கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சி பகுதியில் புதிதாக அமைய உள்ள பேருந்து நிலையத்தினை வேறு இடத்திற்கு மாற்றியமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ள இடத்தின் அருகில் தென்பெண்ணை ஆறும் சித்தேரியான் வாய்க்காலும் உள்ளதால் மழை நேரங்களில் பெரும் அளவில் பாதிப்பு ஏற்படும் என மக்கள் கூறுகின்றனர். எனவே அரசு மக்களின் நலனில் அக்கறை கொண்டு பேருந்து நிலையத்தை வேறு இடத்திற்கு மாற்றி அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் அதிமுக, பாஜக, கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஆயிரத்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று, மக்களின் கோரிக்கையை நிறைவேற்று. மக்களின் கோரிக்கையை நிறைவேற்று. மாற்று இடத்தை அமைக்க கோரும் கோரிக்கையை பரிசீலனை செய். பேருந்து நிலையம் மாற்று இடத்தை அமைக்க கோரும் கோரிக்கை.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.